அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சித்திரை மாதம் நிறைவடைந்து வைகாசி மாதம் ஏற்கனவே பிறந்திருக்கு. இந்த நிலையில சித்திரை என்றால் சூரியன் மேஷத்தில் இருக்கும். வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷபத்திற்கு மாறும் ஒரு மாதமா பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினைந்து மே மாதம் பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினான்காம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல சூரிய பகவான் ரிஷப ராசியில குடிகொள்ளும் இந்த மாதத்தை வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படுங்க. அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாசத்துல ராசி சக்கரத்துல முதலாவதா இருக்கக்கூடிய மேஷ ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத குறித்து தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வைகாசி மாதம் அப்படின்றது ஒரு லாபகரமான மாதமா இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் செய்யறது ரொம்பவே அற்புதம். வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் வந்து குவியும். வேலையிலையும் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான எல்லா வித சாத்தியக்கூறுகளும் இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம் அப்படின்றது இரட்டிப்பாகும். நீங்க கவனமா இருக்க வேண்டும் என்றால் அது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே உணவு பழக்க வழக்கங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு உடம்ப ரொம்பவே ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தினமும் திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் பல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மேஷ ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தை பற்றின சிந்தனை அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். குடும்ப நலனுக்காக இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்துல சந்தோஷம் நிறைவா இருக்குங்க. வேலை செய்யற இடத்துல கூடுதல் கவனமானது தேவைப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எவ்வளவு உழைப்ப நீங்க முதலீடா போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமானது தேவை. உங்களுடைய உடல் உங்களுடைய முதல் மூலதனமா பார்க்கப்படுது. உடல் இருந்தாதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்றத நினைவுல வச்சுக்கிட்டு உங்களுடைய உடல் நலனையும் ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. யோகா, உடற்பயிற்சி மேற்கொள்றது மூலியமா நீங்க உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தலாம். மனசை எவ்வளவு அழகா சுத்தமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வச்சுக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் இருக்குங்க.
செலவுகளை குறைச்சு எதிர்காலத்திற்கு சேமித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் வீண் விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதால நீங்க ரொம்பவே சிக்கனமா எதையுமே பிளான் செஞ்சு அதுக்கப்புறமா திட்டமிட்டு செயல்படுத்துறது மூலியமா மட்டுமே உங்களுடைய பணத்தை உங்களால சேமிக்க முடியும். தினமும் அம்மனை வழிபடுறது உங்களுடைய மனதிற்கு நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேக ஆரோக்கியத்துல தெளிவு பிறக்கும் ஒரு மாதமா இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த மாதத்தின் அடிப்படை நோக்கமே. அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள முன்வருவீங்க. வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கும். வரன்கள் உங்களுடைய இல்லத்தின் வாயில் தேடி வருங்க. பொருளாதார மேன்மை உண்டாகும் ஒரு மாதமா இருக்கு. தனம், வாக்கு, குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் ராசிக்குள்ள நுழையிறாரு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம் முதல் ராசிக்கு ஐந்தாம் இடம் வரைக்குமே கிரகங்கள் வரிசையா நிற்கிறது. கிரக மாளிகா யோகம் அப்படின்னு சொல்றாங்க. பொருளாதாரத்துல தன் நிறைவானது உண்டாகும். குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் நிலவி வருங்க. இதுவரைக்குமே கடனை திருப்பி தராத உறவுகள் எல்லாமே இந்த வாரம் உங்களுடைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். வாழ்க்கை துணை வழிகள்ல வருமானமும் திரண்ட சொந்தமும் கிடைக்கும். பங்குச்சந்தை ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தை, முக்கிய முடிவுகளை இந்த மாதத்திற்குள்ள எடுக்கிறது நல்லது. தொழில் உத்தியோகம் காரணமா சிலரின் தந்தை குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் செல்வாங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த ஆபரண ஆடை அப்படின்ற சுப விரயங்கள் உண்டாகலாம். வீடு, மனை, வாகனம் வாங்குறதுல மாமியாரின் பங்களிப்பு உண்டாகும். சிந்தித்து நிதானமா செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்கை உங்களால எதிர்பார்த்தபடி அடைய முடியும். புதிய நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையா பழகிறது ரொம்ப நல்லதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. அமாவாசை அன்னைக்கு சாம்பார் சாதத்தை தானமா வழங்குறது மேலும் சிறப்பு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் உத்தியோகத்துல மேன்மை நிலையானது உண்டாகும். அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பளம் அதிகரிக்கும். மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும் வாரமா இது இருக்க போகுது. வீட்டுல ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். தொழில் உத்தியோகத்துல செய்யற முதலீடுகள்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். கவனமா இருக்க வேண்டியது அவசியம். படிப்பில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. ராகு மூன்றாம் இடத்தில் இருக்காரு. இது மனதுல சலனத்தை உண்டாக்கும். கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இது உயர் படிப்புல உங்களுடைய முன்னேற்றத்தை அதிகரிக்கும் ஒரு காலகட்டமா இருக்க போகுது. மேச ராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி மங்களகரமானதா இருக்கும். ஒன்றிற்கும் மேற்பட்ட மூலங்கள்ல இருந்து வருவாய் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொழுதுபோக்கையும் ஆர்வத்தையும் கூட உங்கள் தொழிலா மாற்ற வாய்ப்பு இருக்கு. பணம் அதிகம் ஈட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு யோகமான காலகட்டமா இது இருக்கும். காதல் கைகூடுவதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க.
இந்த மாதம் எந்த முயற்சியையும் வெற்றி பெறும் மாதமா இருக்கும். எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடிப்பீங்க. தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். சிந்தனையில தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையையுமே எதிர்கொள்ளும் தைரியம் உங்ககிட்ட தான் இருக்கு. வீடு மனை யோகம் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் நீங்கும். தொழில் முன்னேற்ற பாதை நோக்கி செல்லுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணமானது வந்து சேரும். மேலதிகாரிகள் உதவி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பொருளாதார வளமானது ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற வருத்தங்கள் நீங்க பெறும். பெண்கள் கொடுத்த வாக்க காப்பாற்ற பாடுபடுவீங்க. கலைத்துறையினருக்கு ஏற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது வெற்றிக்கு உதவும் ஒரு வழிகோலா இருக்க போகுது. பாடங்களை கூடுதல் கவனத்தோட படிக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறு சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே சுப செலவுகள் அப்படின்றத உணருங்க. எனினும் பணவரவு திருப்திகரமானதா இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை, திறமை, திறன் இது எல்லாமே அதிகரிக்கும். நுண்கலை, கட்டிடக்கலை சார்ந்த தொழில்ல உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்ற எண்ணத்தோட வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்த இந்த வைகாசி மாதம் ரொம்பவே நன்மையான மாதமா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால் கவலை அப்படின்னு எது வாய்ப்பட இருந்தாலுமே லாபஸ்தானத்துல கர்மக்காரன் சனியும் யோகக்காரன் ராகுவும் சஞ்சரிக்கிறதால தொழிலையும் உத்தியோகத்திலையும் ஏற்பட்ட தடை தாமதம் விலக வாய்ப்பிருக்கு. மனசுல ஏற்பட்ட குழப்பம் விலகும். முடங்கி கிடந்த தொழில் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வெளியூர் பயணத்தால் லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த வைகாசி மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதால உங்ககிட்ட ஒரு தெளிவு காணப்படுது. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உருவாகும். சொந்த வீடு வாகனம் அப்படின்ற கனவு நனவாகும். வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொழிலை விரிவு செய்யறதுக்கு நீங்க வங்கியில கேட்டிருந்த பணமானது கிடைக்கப்பெறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த வேலை முடிக்கிறதுல முதலிடத்துல இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே யோக பலன்கள் கிடைச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த வைகாசி மாதம் கடந்த மாதத்தை விட பல நன்மையான மாதமா இது இருக்க போகுது.
குடும்பஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதால வார்த்தைகள்ல கவனம் தேவைப்படுது. வரவு செலவுகள்ல எச்சரிக்கை அவசியம். இந்த காலத்துல குடும்பத்தினரை அனுசரிச்சு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்துல ராசிநாதன் சஞ்சாரம் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல ஜூன் எட்டு வரைக்குமே இருந்தாலும் அவர் நீச்சமா இருக்கிறதால பெரிய அளவுல உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் போகும். உடல் நிலையில தெளிவு பிறக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்கு. இந்த வீடியோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.